சென்னை மாம்ஸ் வியூவர்ஸ், நாங்கள் தேடல் அமைப்புல இருந்து வந்திருக்கோம். அதாவது மெரினால ப்ரொடெஸ்ட் ஆர்கனைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே நெடுவாசலுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த பைப் மூலியமா என்னென்ன விஷயம் நடக்க போகுதுன்னா அந்த ஊர் மக்கள்
நாங்க நெடுவாசல் பகுதியிலிருந்து பேசுறோங்க. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி பூமிக்கு அடியில இருக்கிற மீத்தேன் அப்படிங்கிற ஒரு இயற்கை வாயுவை வெளியில எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் நிறுவி இருக்கிறாங்க. இந்த பிளான்ட் வந்து எந்த மாதிரி செயல்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் அடி ஆழத்துக்கு ஒரு அகன்ற போரை போட்டு அந்த போர்ல இருந்து போர் வழியா கீழே இருக்கிற அந்த தேவையில்லாத தண்ணி மற்றும் கனிமங்களை வெளியில எடுத்துட்டு வெளியில இருந்து வெடிமருந்துகளை இந்த பூமிக்கு அடியில பயன்படுத்த பயன்படுத்தி காற்று மூலமா உள்ள அனுப்ப போறாங்க. அதன் மூலமா உள்ள வெடி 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 வெடித்தல் மூலம் அந்த வெடித்தல் செயல் மூலமா பூமிக்கு அடியில வெற்றிடத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த வெற்றிடத்துல உருவாகிற அந்த மீத்தேன் வாயுவை மறுபடியும் மீத்தேன் மற்றும் இதர ஹைட்ரோ கார்பன் ஹைட்ரோ கார்பன் சொல்ற சில வாயுக்களை உள்ள இருந்து வெளியில உறிஞ்சி எடுக்க போறாங்க. அப்படி உறிஞ்சி வெளியில எடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இப்ப அந்த கீழே இருக்கிற அந்த ஐயாயிரம் அடி அல்லது ரெண்டாயிரம் அடி ஆழத்துக்கு கீழே இருக்கிற அந்த மண் பகுதி ஒரு லூசான ஒரு நிலைக்கு போயிடும். அப்ப வந்து இப்ப உடனே பாதிப்பு இருக்காது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கீழே இருக்கிற அந்த மண் அடுக்குகள் தொடர்ச்சியா அப்படியே கீழே பதிந்து பதிந்து வந்துரும். அதுல பார்த்தோம்னா அந்த மண்ணோட மேல் பகுதிக்கு அந்த பிடிமானம் இல்லாத தன்மை கிடைக்கும் போது இதை சுற்றி இருக்கிற ஒரு ஐநூறு கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கிற பகுதிகள் எல்லாமே மிக எளிதில் நிலநடுக்கத்துக்காக நிலநடுக்கம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும். அப்படி பார்த்தோம்னா நமக்கு பக்கத்துல கூடங்குளம் இருக்குது. அதுல இருந்து மிகப்பெரிய அணு உலை இருக்கிறதா நம்ம படிக்கிறோம். சோ நம்ம இன்னும் புவியியல் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்தியா அப்படிங்கிறது இந்திய ஆஸ்திரேலிய நிலவியல் படுகை அப்படிங்கிற ஒரு பகுதியில இருக்கு. ஜியோகிராபிக்கல் டேட்டா தெரியும் உங்களுக்கு தெரியும். அப்ப பார்த்தோம்னா இமயமலை நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நூத்தி அறுபது சென்டிமீட்டர் வந்து நூத்தி ஒன்னு நூத்தி அறுபது எம்எம் வளர்ந்துட்டு இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த இமயமலை அளவு உயர உயர நம்மளோட தென்பகுதியா இருக்கிற அந்த இந்தியாவோட குமரிமுனை பகுதி தாழ்ந்துட்டு இருக்குது. இது எல்லாருமே நமக்கு தெரியும். ஏன் அந்த அணு உலையை கொண்டு வந்து இங்க கட்டணும்? சோ ஏற்கனவே பார்த்தோம்னா நிலவியல் படுகையில அடிக்கடி நமக்கு நிலநடுக்கம் ஏற்படுற பகுதி அந்த ஜம்மு காஷ்மீர் ஒட்டி இருக்கிற பகுதி நமக்கு தெரியும். அதோட பாதிப்பு அப்படியே இந்த தென் தமிழகத்துக்கு உடனே நேரடியா கிடைக்கும். அதாவது ஒரு பலகையில ஒரு பகுதி மேல போச்சுன்னா இன்னொரு பகுதி கீழே வருங்கிறது சாதாரண ஆறாவது பையனுக்கு கூட தெரியும். அப்படிங்கிற கட்டத்துல இந்த இடத்துல அந்த அணுக்கரு உலையை கட்டிட்டு கீழே இருக்கிற அந்த மண்ணுக்கு ஆதாரமான பகுதியில் இருக்கிற மீத்தேன் கேஸ் எல்லாம் உறிஞ்சி எடுத்தா உள்ள வெற்றிடம் ஏற்பட்டு அந்த நிலநடுக்கம் ஏற்படும். அப்ப அணு உலை பாதிப்படையும். உங்களுக்கே தெரியும் நம்ம ஏன் வந்து இன்னைக்கு அணு ஆயுதங்களை பயன்படுத்தாம அமைதியா போயிட்டு இருக்கிறோம், உலக நாடுகள் ஏன் அமைதியா போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த அணுக்கரு அணுக்கரு அப்படிங்கிற ஆற்றல் பயன்படுத்தணும்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். குறிப்பா மரபியல் ரீதியா அந்த பாதிப்பு இருக்கும் அப்படிங்கறத அதை உணர்ந்ததுனாலதான் இப்படி இருக்கிறோம். சோ அதே சமயத்துல இந்த அணு உலையில வெடிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிலநடுக்கத்தினால மிகப்பெரிய பாதிப்பு தென்னிந்திய பகுதிகள் முழுமைக்கும் இருக்கும். தென்னிந்திய பகுதிகள் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு குழந்தையிலிருந்தும் அந்த பாதிப்பு வெளிப்படும். அப்படிங்கிறப்ப நம்ம மருந்து கொடுத்து அதை சரி பண்ண முடியாது. இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வர மனிதன் கூட இன்னைக்கு நம்ம இருக்கிற நிலையில இருக்க மாட்டான். சோ இவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்துற இந்த மீத்தேன் எடுக்கிற ஒரு திட்டம் லாபகரமானதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மற்ற மாநிலங்கள்ல உருவாகிற அந்த மீத்தேன் எடுக்கிற அந்த செலவை விட நம்ம பகுதியில மீத்தேன் எடுக்கிற செலவு மிக அதிகம். சோ திட்டமிட்டு நம்ம அந்நிய பொருட்களை வாங்கணும், அவங்க வியா அவங்க அந்நிய பொருட்களை நூத்தி முப்பது கோடி மக்கள் கிட்ட விற்கணுங்கிற ஒரு நோக்கத்தினால யாரெல்லாம் பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட அந்த பொருளை அவங்களால அந்நிய பொருட்களை விற்க முடியல. சோ இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி தொடர்ந்து நம்மள அந்த கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றவங்கள திட்டமிட்டு எல்லா பகுதியிலும் அழிச்சிட்டு வராங்க. உலகம் ஃபுல்லாவே இது நடந்துட்டு இருக்குது. அதுல நம்மளும் ஒரு பகுதியில மாட்டிட்டு இருக்கோம். சோ இதை வந்து என்னால ஒரு உணர்ச்சி பூர்வமா சொல்ல முடியுது. அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற நிலையில தான் என்னால இருக்க முடியுது. அதை தாண்டி இன்னும் இறங்கி நானும் களத்துல போராடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அழைப்பு கொண்டு அழைப்பு அழைப்பு
சோ எல்லா எல்லா மக்களுமே வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்காலத்துல மரபியல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தாத வகையில இந்த அணு, நான் புதுசா ஒரு பார்வை சொல்ற மாதிரி இருக்கும். இந்த அணு உலைக்கு அணு உலை எதிர்க்கிறதுக்கும் இந்த மீத்தேன் திட்டத்தை எதிர்க்கிறதுக்கும் இப்ப நான் சொன்ன காரணங்கள் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ மரபியல் ரீதியான பாதிப்புகளை வராம தயவு செஞ்சு பார்த்துக்கிட்டு அனைத்து மக்களும் நெடுவாசல் நோக்கி வரணும். வந்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமா நடத்தி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி நம்ம வெற்றியை கொண்டு வரணும். நாங்க ஜல்லிக்கட்டுலயும் தொடர்ந்து அஞ்சு அஞ்சு நாள் அங்கிருந்து போராடி அதுக்கப்புறம் அதுல எங்களோட பங்களிப்பு இருக்கிறத நாங்க ஒரு நிம்மதியா உணர்றோம். அது மாதிரி உங்களோட உங்களுக்கும் ஒரு இந்த மாதிரி மரபியல் ரீதியான பாதிப்புகளை தடுக்கணும்னா, உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும்னா, நம்ம வந்து நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் நெடுவாசல் நோக்கி வாங்க. அதே மாதிரி முடியாதவங்க அந்தந்த ஏரியாலேயே போராடுங்க. சோ நம்ம கட்டாயம் வென்றெடுத்து ஆக வேண்டிய ஒரு நிர்ம நிலையில இருக்கிறோம்.
Thank you.